ஓம் சாந்தி. பிப்ரவரி 24. ஆத்மா அபிமானியாகி எவ்வாறு வகுப்பில் அமர வேண்டும்? ஆத்மா நட்சத்திரம் போன்றது, சூட்சுமமானது, அதை யாரும் காண முடியாது என்ற சிந்தனையில். ஆத்மா என்ன கூறுகிறது? சரீரம் அழியக்கூடியது, முழு நடிப்பும் ஆத்மாவினுடையது. ஒரு பொழுதும் ஆத்மா விநாசமாவதில்லை. 84 பிறவிகள் யார் எடுப்பார்கள்? ஒரே ஒரு தர்மத்தினர் மட்டும். மூன்று உலகத்தில் யார் இருப்பார்கள்? மூலவதனத்தில் பரமாத்மா, சூட்சும உலகத்தில் தேவதைகள், ஸ்தூல உலகில் மனிதர்கள். ஞானத்தின் முக்கிய சித்திரம் எது? திரிமூர்த்தி, சக்கரம், மரம். சத்தியுகத்திற்கும் கலியுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? சத்தியுகத்தில் மகாராஜாக்கள் இருந்தார்கள். கலியுகத்தில் பணம் கொடுத்து பட்டத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். நாம் பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற சிந்தனையும் இல்லை, தன்னுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் சிந்தனையும் இல்லை உங்களுக்கு. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இங்கு எவ்வளவுதான் பெரிய மாளிகைகள் இருந்தாலும் வைரங்கள் ரத்தினங்களால் ஆன மாளிகையை உருவாக்க யாருக்கும் சக்தி இல்லை. நன்றி. ஓம் சாந்தி.